அஸ்ஸலாமு அலைக்கும். நான் மூத்த குடிமகன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் Kunangudi RM Anifa பேசுகிறேன். சமுதாய உறவுகளே, சகோதர சமுதாய தோழர்களே, நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் உலக மக்கள் அனைவர்களும் இறையச்சத்தோடு வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். ஒரு சிறிய ஒரு பதிவு என்னென்னா, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசியல் கட்சி மனிதநேய மக்கள் கட்சி, இந்த இரண்டுக்கும் தலைவராக இருப்பவர் முனைவர் பேராசிரியர் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஜவஹர்லால் அவர்கள். அவர்கள் கடந்த காலத்தில், அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் இருந்த பொழுது பேசிய பேச்சுகளை, கருத்துக்களை, மற்ற அரசியல் கட்சிகள் செய்ய தவறியதை பேசினதையெல்லாம் இப்பொழுது எங்களுக்கு எதிராக போடுறோம் என்று நினைத்து கொண்டு சிலர் பதிவு செய்கிறீங்க. இது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. குழப்பம் செய்வது கொலையை விட கொடியது என்று அல்லாஹ் தஆலா இறைவசனத்தை இறக்கியிருக்கான். நாளைக்கு மறுமையில் உங்களுடைய கைகள் கால்கள் சாட்சி சொல்லும். அதே மாதிரி இந்த மனித இனத்துக்கு எதிரான ஒரு கூட்டம் நம்ம நாட்டில் இருக்காங்க இல்லையா, மோடி தலைமையிலான கூட்டம். அவங்க பொறுத்தவரை ஒரு சமுதாயத்தில் இந்த மாதிரி செய்திகளை வெளியிட்டு அவங்களுக்குள்ள மோதி கொள்றதை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, நாம் சந்தோஷப்பட்டால் வேதனைப்படுவார்கள், நாம் வேதனைப்பட்டால் சந்தோஷப்படுவார்கள். அது யாருன்னா அவங்க தான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த மோடி வகையார் தான். ஆக நான் சொல்ல வருவதெல்லாம் என்னவென்றால், சகோதரர்களே, அறைக்குள் இருந்து கொண்டு இது போன்ற அவதூறுகளை, எப்போவோ பேசிய பேச்சுகளை, அன்றுள்ள சூழ்நிலைக்கு பேசின பேச்சுகளை இன்று பதிவு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களையும் நேர்வழிப்படுத்திட துவா செஞ்சு நிறைவு செய்கிறேன். சமுதாயத்துக்காக சிறை கொடுமை அனுபவித்தவன் மூத்த குடிமகன் Kunangudi RM Anifa இன்னைக்கு 25ஆம் தேதி 4ஆம் மாதம் 2024 காலையில்.